Manachanallur அருகே பெங்களூரிலிருந்து குட்கா கடத்தி வந்த 5 பேரை போலீசார் கைது செய்து 8 லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்களை பறிமுதல் செய்தனர். trichy மாவட்டம் மணச்சநல்லூர் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்குரிய வகையில் வந்த ஷிப்ட் காரை போலீசார் நிறுத்தி சோதனையிட்ட போது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை பெங்களூரிலிருந்து கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கார் டிரைவரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் திருச்சியைச் சேர்ந்த அப்துல் ஜாஃபர் என்பதும் திருச்சியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த காட்டூர் நகுலன், பொன்மலை பாலசுப்ரமணி, திருவெறும்பூர் முகமது ரஃபீக், ஜாஃபர் சாதிக் ஆகியோரின் உடந்தையுடன் பெங்களூரிலிருந்து தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை விற்பனைக்காக கடத்தி வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து அப்துல் ஜாஃபர், நகுலன் உள்ளிட்ட 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து 8 லட்சம் மதிப்புள்ள 330 கிலோ குட்கா பொருட்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார், 2 இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்த தகவலை இன்று காலை 10 மணிக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். திருவெறும்பூர் வேங்கூர் ராக்கப்ப பெருமாள் கோவில் அருகே பெயிண்டர் சரமாரியாக வெட்டி கொலை, போலீசார் விசாரணை. trichy திருவெறும்பூர் அருகே உள்ள வேங்கூர் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் சாமிநாதன். இவரது மகன் பிரபாகரன் பெயிண்டர். இவர் இன்று அதிகாலை வேங்கூர் ராக்கப்ப பெருமாள் கோவில் அருகே உடலில் பலத்த வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். அந்த வழியாக சென்ற சிலர் இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்து இதுகுறித்து திருவெறும்பூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவெறும்பூர் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக துவாக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்தில் மோப்பநாய் மூலம் துப்பு துலக்கப்பட்டது. கைரேகை நிபுணர்களும் வந்து தடயங்களை சேகரித்தனர். இந்த கொலை குறித்து திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் பிரபாகரன் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணுடன் கள்ள தொடர்பு வைத்திருந்ததாகவும் இதன் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று தெரிய வந்தது. இருந்தாலும் வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்றும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கொலையில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருவதாக இன்று மதியம் 3 மணிக்கு தகவல் தெரிவித்தனர். திருவெறும்பூர் பகுதியில் நடந்த இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மணச்சநல்லூர் அருகே வெங்கங்குடியில் தண்ணீர் தொட்டி கட்டுவதற்காக தோண்டப்பட்ட குழியில் பழமையான 3 ஐம்பொன் சிலைகள் மீட்பு. trichy மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே உள்ள வெங்கங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் வெளிநாட்டு கப்பலில் தலைமை பொறியாளராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் வீட்டிற்கு அருகில் உள்ள அவரது இடத்தில் புதிதாக தண்ணீரில் தொட்டி கட்டுவதற்காக பணியாட்களை வைத்து குழி தோண்டியுள்ளார். அப்போது 8 அடி ஆழ பள்ளத்தில் 3 சாமி சிலைகள், அதனுடன் சில பொருட்களும் தென்பட்டுள்ளது. இது அனைத்தையும் மீட்டு அவர் இதுகுறித்து trichy சரக ஐஜிக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்த மணச்சநல்லூர் போலீசார், மணச்சநல்லூர் வட்டாட்சியர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று சிலையை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதில் பூமிக்கு அடியில் இருந்து மீட்கப்பட்ட சிலைகள் ஐம்பொன்னினால் ஆன பெருமாள், ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தெய்வங்களின் சிலைகள் என்பதும், அதனுடன் மீட்கப்பட்ட பொருட்கள் சாமிக்கு பூஜைகள் செய்ய பயன்படுத்தப்படும் செப்பு பொருட்கள் என்பதும் தெரியவந்தது. மேலும் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த 3 ஐம்பொன் சிலைகளின் மதிப்பு சுமார் 50 கோடி இருக்கலாம் என்பது வட்டாட்சியர் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து தொல்லியல் துறையிடம் ஒப்படைப்பதற்காக மணச்சநல்லூர் வட்டாட்சியர் முன்னிலையில் வருவாய்த்துறையினர் சிலைகளை கைப்பற்றி எடுத்துச் சென்றனர். இதற்கிடையில் பூமிக்கடியில் பழமையான ஐம்பொன் சிலை மீட்கப்பட்டதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் திரண்டு வந்து இன்று காலை 10 மணிக்கு தரிசனம் செய்தனர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி 16 மற்றும் 25ஆம் தேதிகளில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டம். மத்திய பேருந்து நிலையம் அருகே நடந்த கூட்டத்தில் அறிவிப்பு. ஜாக்டோ ஜியோ அமைப்பின் மாநில உயர்மட்ட குழு கூட்டம் திருச்சியில் இன்று மதியம் 2 மணிக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசு புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கும் உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் பிப்ரவரி 16 மற்றும் 25ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் தொடர்ச்சியாக நடத்தப்படும் என அறிவித்துள்ளனர். trichy ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்னறிவிப்பின்றி அன்ரிசர்வ்டு பெட்டிகள் என மாற்றப்பட்டதால் பரபரப்பு. திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லக்கூடிய ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று மதியம் 2 மணிக்கு புறப்பட்டது. அதற்கு முன்பு 1 மணி அளவில் ரயிலில் இடத்தை பிடிப்பதற்காக பயணிகள் முன்வந்தனர். அப்போது அன்ரிசர்வ்டு பெட்டியில் பயணிகள் இடம் பிடிப்பதற்காக முண்டியடித்துக் கொண்டு இடத்தை பிடித்தனர். அங்கு வந்த ரயில்வே அதிகாரிகள் மற்றும் போலீசார் ஒரு பெட்டி மட்டும்தான் அன்ரிசர்வ்டு பெட்டி எனவும் ஒரு பெட்டியிலிருந்து அனைவரையும் இறங்குமாறு அறிவுறுத்தினர். வழக்கமாக 2 பெட்டிகள் அன்ரிசர்வ்டு இருக்கும். ஆனால் இன்று ஒரு பெட்டி மட்டும்தான் அன்ரிசர்வ்டு என உள்ளது. மற்ற பெட்டிகளில் ஏறக்கூடாது என திடீரென ஒரு அறிவிப்பு ஒன்றை ரயில்வே சார்பில் ஒட்டப்பட்டது. அதாவது trichy மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடந்த சாரணர் விழாவில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகள் உள்ளிட்ட ஆசிரியர்கள் பயணம் செய்வதற்காக 2 பெட்டிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது என தகவல் ஒட்டப்பட்டிருந்தது. இதில் பயணி ஜெயராஜ் கூறும்போது, அன்ரிசர்வ் பெட்டி என எப்போதும் 4 பெட்டிகள் இருக்கும். ஆனால் இன்று ஒரு பெட்டி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் அனைவரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளோம். எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி அன்ரிசர்வ்டு பெட்டிகள் ரிசர்வ்டு என அறிவிக்கப்பட்டதால் முண்டியடித்துக் கொண்டு இடம் பிடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் காயமடைந்தனர். அவர்கள் அணிந்திருந்த காலணிகள் விட்டுவிட்டு இடம் பிடிக்க முண்டியடித்தனர் என தெரிவித்தனர். trichy அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து துவங்கிய உலக புற்றுநோய் தின விழிப்புணர்வு பேரணி. உலக புற்றுநோய் தினம் ஆண்டுதோறும் பிப்ரவரி 4ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று trichy ஹர்ஷமித்ரா மருத்துவமனை மற்றும் கி. ஆ. பெ. விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரி சார்பில் உலக புற்றுநோய் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் குமரவேல், ஹர்ஷமித்ரா புற்றுநோய் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் கோவிந்தராஜ் ஆகியோர் பேரணியை தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியானது trichy அரசு மருத்துவக் கல்லூரியில் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக trichy அரசு மருத்துவமனையில் காலை 11 மணிக்கு நிறைவு பெற்றது. இதில் 700க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கலந்து கொண்டனர்.